தேவனுடைய கிருபையினாலே எங்களுக்கு 2 பெண் பிள்ளைகள். மூத்த மகள் டயானா கிறிஸ்டோபர் கலிஃபோர்னியாவில் செட்டில் ஆகியிருக்காங்க. போன வருஷம் இங்கே இருக்கும்போது நாங்கள் ஒரு காரியத்தை டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருந்தோம். அப்பொழுது டயானா சொன்னாள், டாடி, கிறிஸ்தவர்கள் ஆன பிறகு தான் அல்லது ரட்சிக்கப்பட்ட சபைக்கு போன பிறகு கிறிஸ்தவர்கள் எல்லாரும், விசுவாசிகள் எல்லாரும் பயங்கரமான குற்ற உணர்வுக்குள்ளே வந்துடுறாங்க. இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கும்போது அல்லது ஒரு நான் கிறிஸ்டியனாக இருக்கும்போது கூட குற்ற உணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க. ஆனால் ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போக ஆரம்பித்தா, நீ சரியில்லை, நீ இதை செய்யவில்லை, காலையிலே தலைகீழ நிற்கலை, இப்படி சதா குற்ற உணர்வை உண்டாக்கி அவர்களுடைய விசுவாசமாகிய கப்பலை நாசப்படுத்திடுறாங்க. விளைவு என்ன? கர்த்தர் நல்லவர்னு ருசி பார்க்கிறதே இல்லை. சதா வியாதி, சதா குழப்பம், சதா பயம். விசுவாசமாகிய கப்பல் சேதப்படுகிறதா இல்லையா? அதனால தான் தீமோத்தேயு எழுதும்போது எழுதுறாரு, தீமோத்தேயு பி கேர்ஃபுல், உன்னுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தாமல் நீ தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்துகிற பிரசங்கத்தை கேட்காமல் இருக்க அதை ஐடென்டிஃபை பண்ணுங்க. இது தேவனிடத்திலிருந்து வருகிறதா? எது தேவனிடத்திலிருந்து வருது தெரியுமா? விசுவாசத்தை ஸ்திரப்படுத்துகிற பிரசங்கங்கள் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. உங்களை குற்றவாளியாக்குகிற பிரசங்கம், உங்களை பயமுறுத்துகிற பிரசங்கம், உங்களுக்கு மனித நீதியை பற்றி சொல்லித் தருகிற பிரசங்கங்கள் உங்களுடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்தும் என்றால் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ஆபிரகாமை தேவன் பூமி தாங்க முடியாமல் ஆசீர்வதித்தார். ஈசாக்கு அப்படி ஆசீர்வதித்தார். எத்தனாகிய யாக்கோபை அப்படி ஆசீர்வதித்தார். தேவன் வெறுத்த ஏசாவையும் பூமி தாங்க முடியாத அளவுக்கு ஆசீர்வதித்தாராம். நான் யோசித்து பார்க்குறேன், எப்படி நம்முடைய முற்பிதாக்கள் இவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டார்கள், அப்போ எந்த அளவுக்கு அவர்கள் தேவனை விசுவாசித்தார்கள் என்று யோசித்து பார்த்தேன். அவருடைய விசுவாசமாகிய கப்பலை சேதப்படுத்த அந்த நாட்களில் சபை என்று ஒன்று இல்லை பாருங்க. நான் யோசித்து பார்த்தேன், அவன் எத்தன்க தம்பிக்கு பச்சை துரோகம் பண்றான், அவன் கூட தேவன் என்னை ஆசீர்வதிப்பார் என்கிற விசுவாசத்தில் வளர்ந்தான். ஏசா அவன் தேவனால் வெறுக்கப்பட்டவன், அவன் கூட தேவனை விசுவாசித்தான். ஏன் தெரியுமா? அவங்க விசுவாசத்தை கெடுக்கக்கூடிய பிரசங்கத்தை அவர்கள் கேட்க வாய்ப்பில்லாமல் போனதுனால விசுவாசம் நாளுக்கு நாள் பெருகி கொண்டே இருந்தது. எனவே அவர்களால் தேவனை விசுவாசிக்க முடிந்தது. எதை விசுவாசிக்க முடிஞ்சது தெரியுமா? எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அப்படின்னா என்ன பொருள்? எங்களோடு உள்ள கனெக்ஷனை டிஸ்கனெக்ட் பண்ண மாட்டார். எனக்கும் என் தேவனுக்கும் உள்ள உறவை அது எதுவுமே என்ன செய்யாது, டிஸ்கனெக்ட் பண்ணாது. தேவன் எங்கள் மேலே வைத்திருக்கிற அன்பு மாறாது. இந்த காரியங்களினாலே அவர்கள் உறுதியாக தேவனை விசுவாசித்தது போல நீங்களும் தேவனை விசுவாசித்து நம்முடைய முற்பிதாக்களைப் போல பூமி தாங்க முடியாத அளவுக்கு நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமா? ஒன்றே ஒன்று தான் தேவைங்க, விசுவாசத்தில் நீங்கள் விருத்தி அடைந்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு இப்போ நீங்கள் எங்கேயும் போக வேண்டிய அவசியம் இல்லை. பாருங்கள், எங்கள் செய்திகளை நான் உங்களுக்கு இலவசமாக அனுப்புகிறேன். 400 செய்தி, 400 செய்தியும் நீங்கள் 400 கோடி ரூபாய் கொடுக்கலாம். நான் உங்களை இலவசமாக அனுப்புகிறேன். உங்களுடைய வாட்ஸ்அப்லேருந்து ப்ளீஸ் சென்ட் the லிங்க்குன்னு சொல்லி உங்கள் பெயரையும் ஊரையும் டைப் செய்து அனுப்புங்க. நான் அதை இலவசமாக அனுப்புகிறேன். நீங்கள் குற்ற உணர்வுலேருந்து வெளியே வருவீர்கள், அவிசுவாசத்திலிருந்து வெளியே வருவீர்கள், பயத்திலிருந்து சந்தேகத்திலிருந்து வெளியே வருவீர்கள். நம்ப முடியாத சூழ்நிலையிலும் நம்முடைய தேவனுடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசிப்பீர்கள். எப்படி ஈசாக்கு யாக்கோபை ஆசீர்வதித்தானோ அதை போல என் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீர், என் மகளே நீ கோடா கோடியாய் பெருகுவாய். இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லி உங்களுடைய சந்ததியை ஆசீர்வதிக்கத்தக்க அளவிற்கு நீங்கள் விசுவாச வீரனாக, விசுவாச வீராங்கனையாக உயர்ந்து விடுவீர்கள்.
JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.